அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். சங்கீதம் 34வது அதிகாரம் 18வது வசனம். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை கர்த்தர் ரட்சிக்கிறார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நொறுங்கி போன இருதயத்தோடு கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற உங்களுக்கு அவர் சமீபமாயிருக்கிறார். உங்களை சுற்றி நடக்கிற ஒவ்வொரு காரியத்தினாலும் உங்களுக்கு ஏற்படுகிற அநேக சங்கடங்களினாலும் இருதயம் நொறுங்கி போய் இருதயம் உடைந்து ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களுக்கு சமீபமாயிருக்கிறார். யாரெல்லாம் உடைக்கப்பட்ட இருதயத்தோடு நொறுங்கி போன இருதயத்தோடு ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களை ஒருபோதும் ஆண்டவர் தள்ளி விடுகிறதில்லை. அவர்களை தூரத்திலிருந்து ஆண்டவர் பார்க்கிறதில்லை, அவர்களுக்கு சமீபமாகவே வந்து விடுகிறார். ஆமாம், அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அன்னாள் என்கிற ஒரு தேவனுடைய மனுஷி வேதத்தில் இருந்தாள். அவள் பிள்ளையற்றவளாக மலடியாயிருந்த பொழுது அவளுடைய சக்களத்தி அநேக முறை அவளை வேதனைப்படுத்துகிற அளவிற்கு பேசி அவளை துக்கப்படுத்துவாள். அவள் மனம் முறிந்தவளாகி மனம் ஒடிந்தவளாகி அழுது கொண்டே இருப்பாள். அவள் கணவனோ அவளை ஆறுதல் சொல்ல முயற்சி செய்தாலும் அவள் ஆறுதல் அடைய முடியாத அளவிற்கு அவளுடைய இருதயம் வேதனைப்பட்டு வியாகுலப்பட்டு துக்கப்பட்டு அவள் அழுது கொண்டே இருப்பாள். ஒரு விசை இப்படித்தான் அவளை வேதனைப்படுத்துகிற அளவுக்கு பேசி அவளை துக்கப்படுத்தி விட்டாள். இவர்கள் அப்படி நடந்ததான சூழ்நிலையில ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போகிறார்கள். அங்கு போகும்போது அன்னாள் ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து அவள் அழுது வாயை திறந்து கூட பேச முடியாத அளவிற்கு துக்கத்தோடு இருந்ததுனால அவள் ஆண்டவரை நோக்கி அழுது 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 அவருடைய பாதத்திலே தன்னுடைய இருதயத்தை ஊற்றிவிட்டார். ஆண்டவர் அவள் அழுத குரலை கேட்டார். அடுத்த வருடமே ஆண்டவர் அவளுக்கு ஒரு குழந்தையை கொடுத்தார். யாரெல்லாம் இருதயம் உடைந்து நொறுக்கப்பட்டு இந்த நாளில் ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுடைய இருதயத்தின் நொறுங்குதலுக்கு அவர் சமீபமாய் வந்து நிற்கிறார். ஆண்டவரே, எனக்கு யாரும் இல்லை, ஆண்டவரே, எனக்கு இது கிடைக்கவில்லை என்று என்னை துக்கப்படுத்துகிறார்கள், ஆண்டவரே, நான் இப்படி இல்லை என்று என்னை ஒதுக்கி வைக்கிறார்கள் என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்தை நோக்கி நீங்கள் பார்க்கிறீர்களா? ஆண்டவர் உங்களுக்கு சமீபமாயிருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு அருகாமையில் தான் இருக்கிறார். இந்த ஆண்டவருடைய முகத்தை நீங்கள் நோக்கி பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதமாக உங்களுடைய ஒவ்வொரு காரியங்களையும் அவர் விசாரிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.